2 minutes please. இன்னைக்கு சென்னை ராஜமன்னார் சாலையில் இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஒரு ஃபேமிலியோட வைர நெக்லஸ் காணாமல் போயிருக்கு. அது வீட்டில் தேடி இருக்காங்க, தெரிஞ்சவங்க வீட்டில் தேடி இருக்காங்க, தெரு முழுக்க தேடி இருக்காங்க. அப்படி தேடிக்கிட்டே இருக்கும்போது அங்கே தூய்மை பணி செஞ்சு கொண்டுகிட்டு இருந்த திரு அந்தோணி சாமி அப்படிங்கிற அந்த தூய்மை பணியாளர்கிட்டையும், எப்பா என்னுடைய நெக்லஸ் காணலை, 5 லட்சம் மதிப்புள்ள அந்த நெக்லஸ் கிடைச்சா கொடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மனுஷனும் குப்பையில் தேடி அந்த எதாச்சும் அந்த குப்பையில் தேடும்போது அந்த நெக்லஸ், வைர நெக்லஸ் அங்கே இருந்திருக்கு. உடனடியாக அந்த ஃபேமிலி கிட்ட திருப்பி கொடுத்துருக்காரு. இந்த நேர்மை நிஜமாவே நம்ம இருக்கிற எல்லாருக்கிட்டையும் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்கு நாம எழுப்பிக்கணும். ஒருவேளை நமக்கு இது மாதிரி 5 லட்சம் மதிப்புள்ள நெக்லஸ் கிடைச்சிச்சு அப்படின்னா கொடுப்போமா வேணாமா அப்படிங்கிற ஒரு சின்ன டைலமா வரும்ல. தயவு செஞ்சு இனிமேட்டு வர வேணாம். என்னன்னா அந்த தூய்மை பணியாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு வந்து கிடைக்கிற சம்பளம் போதும் சார், எனக்கு இதுக்கு மேலே இந்த வைர நெக்லஸ் மூலமாக வர்ற பணம் வந்து எனக்கு தேவையில்லை, என் உழைப்புக்கு என்ன, நான் உழைக்கிறேன், தினமும் உழைக்கிறேன், அதற்கான சம்பளம் கிடைக்கிது அப்படிங்கிற அந்த மன நிறைவான வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. அவரை உடனடியாக மேயர் திருமதி பிரியா அவர்கள் கூப்பிட்டு பாராட்டி ஊக்கத்தொகையும் வழங்கியிருக்காங்க. ஸோ இவர் இந்த அந்தோணி சாமி அப்படிங்கிற அந்த நல்ல மனுஷங்கிட்ட நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, நாளைக்கு ஏதோ ஒரு பொருள் இல்லை பணமோ மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா நமக்கு யூஸ் பண்ணாமல் உடனடியாக அந்த உரியவரிடம் சேர்த்தோம் அப்படின்னா அதற்கான பலன் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு இந்த 2 மினிட்ஸ் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.